அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைய தலைப்பு அருட்பெருஞ்சோதி விளைவு. இயற்கையில் முழு நிறை உடையதுதான் இந்த அருட்பெருஞ்சோதி. எனினும் அது சூன்ய வெளியிலும் ஐம்பூத பொருள் உலகினும் சாதாரண உயிரின ஜீவ உணர்வினும் மனித மனோ அறிவிலும் வெளிப்பட்டு விளங்குவதில்லை. சுத்த மன மோன நிலையில் அகஜோதியாம் ஆன்ம ஞான காட்சியாய் கண்டு கொள்ளப்படுகின்றது. இந்த ஆன்ம ஞானத்தால் தவ முயற்சி அல்லது யோக சாதனா பழக்கத்தால் ஆன்ம சக்தி ஓரளவு வெளியாகி யோக சக்தி சித்திகளை வழங்குவதாகும். இதற்கும் மேலே எந்த பெரும் யோக சக்திக்கும் அப்பாற்பட்டதாய் மற்ற எதனாலும் அடைய பெறாமல் ஆண்டவர் திருவருள் ஒன்றாலேயே கிடைக்கப் பெறுவதானது அருட்சக்தியாகும். இந்த அருட்சக்தி இம்மனித பிறப்பில் அன்பும் அறிவும் அகங்கார ஒழிவும் விளைவு கொள்ளும் போதுதான் வெளியாகி ஆண்டவர் திருவருளே அவ்வருட்சக்தியாய் விளங்குவதாக அறியப்படும். மேற்படி அருள் சக்தியால்தான் பெறலரும் பேறுகள் எல்லாம் பெறலாகும். நிறை அன்பும் அறிவும் அகங்கார ஒழிவும் விளைவு கொள்ளாத வரை அருளை பற்றிய உண்மை முழுமையாக உணரப்படுவதாய் இல்லை. விருப்பு வெறுப்போடு கூடிய புலன் இன்ப துன்ப வாழ்வில் பிழைத்து கொண்டிருக்கும் மனிதனுக்கு திருவருளை பற்றிய அறிவு குறையுடையதாய்த்தான் இருக்கின்றது. இதனால் இவன் வேண்டி பெறும் திருவருளும் இவனுக்கு ஓரளவு நன்மையைத்தான் வழங்குவதாய் இருக்கின்றதாம். அந்த சிறிதளவு அருளை பெற்று அறிவாற்றல் சக்தி சித்தி தாங்கிய சிலரை அருளாளர் எனவும், அவர்களது வாக்கினை அருள்வாக்கு எனவும், அவர்களின் செயல்களை அருள் அற்புதம் எனவும், அவர்களை அடுத்தவர்கள் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இவையெல்லாம் பேரருட்பெருங்கடவுளின் ஏகதேச வெளிப்பாடுகளே ஆகும். அந்த ஆண்டவனின் நிறையருள் சகல சக்தி சித்திகளையும் கொண்டதாய் அதனை அடைந்தவர்களுக்கு பயம், கவலை, அவா, ஐயம், முடிவாக மரணமே கூட சற்றும் தீண்டாதாம். இந்த நிறையருள் ஒன்றினால்தான் மனிதன் இரவாமை பெற்று மன்னி நிதமும் இதமாக இன்பத்தோடு வாழலாகும் என்பது வள்ளலார் அருள் அனுபவம் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அருட்பெருஞ்சோதி.